அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பைந்தமிழ்ச்சோலை இந்த சேனலில் நாம் இன்னைக்கு கவியரசர் Kannadasan எழுதிய வனவாசம் என்ற அவருடைய சுயசரிதை நூலிலிருந்து முக்கியமான சில செய்திகளை பார்க்க போகிறோம். இந்த செய்திகள் எல்லாம் அவரே தன்னுடைய வாழ்க்கையில் நடந்த நிகழ்ச்சிகளை உள்ளது உள்ளபடியே எழுதிய நிகழ்ச்சிகள். இவற்றில் எந்த ஒரு கருத்தும் மாறுபட்ட கருத்துக்களாக இருக்காது. அதே போல் இப்போது சொல்லப்பட்டு வருகின்ற தமிழ்நாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சிகளை பற்றிய உண்மையான நிகழ்ச்சிகள் என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்பதையெல்லாம் மிக விரிவாக தெளிவாக அவர் பதிவு செய்திருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு செய்தியைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். இதில் அவன் என்று வருகின்ற இடங்களெல்லாம் அவர் தன்னைத்தானே குறிப்பிட்டிருப்பார். எனவே அவன் என்று சொல்லப்படுகின்ற இடங்களெல்லாம் கவிஞர் Kannadasan ஐ குறிக்கும். முன்னாடியே டிஸ்க்ளைமரில் சொல்லிட்டேன், இந்த வீடியோவில் சொல்லப்படுகின்ற அந்த கருத்துக்கள் எல்லாம் கவியரசர் Kannadasan எழுதிய வனவாசம் என்ற நூலில் உள்ளவைதான். அந்த நூலில் பல இடங்களில் சொல்லப்பட்டிருக்கின்ற தொடர்புடைய ஒரே செய்திகளை எல்லாம் ஒன்றாக தொகுத்து இந்த காணொலியை வழங்கியிருக்கிறேன். எனவே இதில் இருக்கின்ற செய்திகளுக்கு முழுக்க முழுக்க கவியரசர் Kannadasan உடைய வனவாசம் என்ற நூலே ஆதாரமாகும். இந்த நூலில் இருக்கின்ற இந்த செய்திகளை எடுத்து ஆண்டதற்கு கவியரசரின் குடும்பத்திற்கு என்னுடைய நன்றி அறிதலை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழக தலைவராக விளங்கிய தோழர் KVK சாமி தனியாக சில கூட்டங்களில் பேச வேண்டும் என்று அவனை அழைத்திருந்தார். அவனது திருமணம் முடிந்து சில மாதங்களே ஆகியிருந்தன. பொது வாழ்க்கையில் பிடிப்பில்லாத நிலையிலேயே அவன் அந்த கூட்டங்களில் பேச ஒப்புதல் அளித்திருந்தான். நாளை கூட்டம், இன்று அவன் புறப்பட்டாக வேண்டும். இன்று நான் தூத்துக்குடிக்கு புறப்படுகிறேன் என்று அவனுடைய நண்பருக்கு சொன்னான். நீ தனியாக போய் என்ன பேச முடியும்? உனக்கு என்ன பேச தெரியும்? எதற்கு இந்த வீண் வேலை? வர இயலவில்லை என்று தந்தி கொடுத்து விடு என்றார் அவர். தன்னை தவிர யாருக்கும் பேரும் புகழும் வரக்கூடாதென்பதிலே அவர் மிகுந்த அக்கறை காட்டுவார். இன்னொருவன் முன்னுக்கு வராமல் இருப்பதுதான் தான் வாழ வழி என்பது அவரது சித்தாந்தம். இவை அவனுக்கு தெரிந்திருந்தும் கூட தூத்துக்குடிக்கு போகாமல் இருக்க முடிவு கட்டினான். அந்த முடிவுக்கு இன்னொரு காரணம் அவனது சோம்பலும் ஆகும். வர இயலவில்லை என்று தூத்துக்குடிக்கு தந்தி கொடுத்தான். கூட்டங்கள் ரத்து செய்யப்பட்டன. அன்று மாலை அந்த அரசியல் நண்பர் வட சென்னையில் ஒரு கூட்டத்தில் பேசுவதாக இருந்தது. அதற்கு அவனையும் அழைத்து சென்றார். அவன் மேடை மீது ஏறிவிட்டால் சாமி ஆடும் பூசாரியைப் போல் ஆடித்தீர்ப்பான். அடைந்தால் திராவிட நாடு, இல்லையே சுடுகாடு என்ற முழக்கத்தின் ஓசை நயம் அந்த பிஞ்சு மனத்தின் ஆசை நயத்துக்கும் தூவம் போட்டது. பின்னாளில் திரு சம்பத் சொன்னது போல் அது ஒரு பயங்கரமான அரசியல் மோசடி என்பதை யாரும் சிந்திக்கக்கூட இல்லை. கட்சியின் மீது நம்பிக்கை, கருத்துகளின் மீது நம்பிக்கை, தலைவர் மீது பக்தி, அது ஒரு கட்சியாக இல்லை, மதமாகவே இயங்கிற்று.
1957 நடைபெற்ற திருச்சி மாநில மாநாடு அவன் குறிப்பிட வேண்டிய ஒன்றாகும். ஏனென்றால் கட்சியின் சமுதாய சீர்திருத்த கருத்துக்கள் சரிய தொடங்கிய கட்டம் அதுதான். அந்த மாநாட்டிலேதான் தான் பிராமணர்களுக்கு எதிரி அல்ல என்றும் பிராமணியத்துக்கே எதிரி என்றும் அண்ணாதுரை பேசினார். அந்த பேச்சுக்கு காரணம் உண்டு. முன்னாலெல்லாம் பதவி தேடுவோர் பட்டுப்பூச்சிகள், வெட்டுக்கிளிகள் என்று பேசி வந்த அவர் அந்த மாநாட்டில் தேர்தலில் கலந்து கொள்வது பற்றி ஓட்டெடுப்பு நடத்தினார். கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்கு சாதகமாக ஓட்டுகள் கிடைத்தன. அது எதிர்பார்த்ததுதான். அந்த நம்பிக்கையோடு தான் அவர் வாக்கெடுப்பு நடத்தினார். எனவே மாநாட்டில் தனது இறுதி பேச்சை வாங்கப் போகிற ஓட்டுக்கு சாதகமாக திருப்பினார். பிராமணர்கள் என்னதான் ஆதிக்க வெறியர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு ஓட்டுரிமை இருக்கிறதல்லவா? அந்த ஓட்டும் அவருக்கு தேவை அல்லவா? அதுவும் அது கூட்டமாக வந்து விழுகிற ஓட்டு அல்லவா? அதோடு அந்த நேரத்தில் சக்கரவர்த்தி ராஜகோபாலாச்சாரியார் காங்கிரஸோடு முரண்டு கொண்டிருந்தார் அல்லவா? விடுதலை வீரன் அண்ணாதுரை ராஜதந்திரியாக தொடங்கினார். சமுதாய கருத்துக்கள், நாத்திக கருத்துக்கள் மெல்ல அவரிடமிருந்து விடைபெறத் தொடங்கின. கொள்கையின் முதல் கட்ட சரிவை துவக்கி வைத்தது திருச்சி மாநில மாநாடு. இந்த நிலையில் சென்னை மாநகர் மன்ற தேர்தல் வந்தது. பொது தேர்தல் முடிந்து திருக்கோட்டியூரில் அவன் தோல்வியுற்று சென்னைக்கு திரும்பிய உடனேயே சென்னையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் வெற்றியை கண்டான். அப்போதே தென்றலில் ஒரு தலையங்கம் எழுதினான். அடுத்த மாநகர் மன்ற தேர்தலில் முன்னேற்ற கழகத்தவரே மேயராக வருவார் என்று அதில் அவன் குறிப்பிட்டான். அந்த நம்பிக்கையை துணை கொண்டு இப்போது தேர்தல் வேலைகளில் இறங்கினான். அந்த தேர்தலில் அதிகம் உழைத்தவர்கள் அவனும் நடிகர் TV நாராயணசாமியும் ஆவர். உடல் உழைப்பு, வாகன உதவி, பொருள் உதவி அனைத்தும் அவர்கள் இருவருமே செய்தார்கள். சிவகங்கை சீமை படம் வெளிவருவதற்கு 2 மாதங்களுக்கு முன்னால் தேர்தல் நடந்ததால் அவன் கையில் அதிக பணப்புழக்கம் இருந்தது. பல தொகுதிகளில் இவன் தன் பணத்தை செலவழித்தான். காய்கறிகளுக்கு போடப்பட்டிருந்த வரிகளையே பிரச்சாரத்திற்கு பொருளாக கொண்டான். அவன் எதிர்பார்த்தது போல் திமுக கழகம் பெரும்பான்மையாக வெற்றி பெற்றது. அண்ணாதுரையே திகைத்தார். ஏனென்றால் அவர் எதிர்பார்க்கவில்லை. வெற்றி பெற்ற கவுன்சிலர்கள் பலர் அவனது கம்பெனிக்கே முதலில் வந்து அவனுக்கு நன்றி தெரிவித்து விட்டு போனார்கள். கடற்கரையில் மாபெரும் பாராட்டு கூட்டம். வெற்றி பெற்ற கவுன்சிலர்கள் வரிசையாக அமர்ந்திருக்கிறார்கள். நடுவிலே அண்ணாதுரை, அவர் பக்கத்திலே கருணாநிதி. கவுன்சிலர்கள் அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். பலர் பாராட்டி பேசுகிறார்கள். தேர்தலில் கடுமையாக உழைத்த அவனும் மற்றவர்களும் அனாதைகள் போல் ஒரு மூலையில் அமர்ந்திருக்கிறார்கள். கருணாநிதி பேசுகிறார். அந்த வெற்றிக்கு தானே கஷ்டப்பட்டவர் போல் பேசுகிறார். இவ்வளவு பேர் ஜெயிப்பார்கள் என்று ஏற்கனவே தனக்கு தெரிந்ததாக பேசுகிறார். அடுத்தாற்போல் அண்ணாதுரை சென்னை மக்களுக்கு நன்றி தெரிவிக்கிறார். காங்கிரஸை வீழ்த்திவிட்ட பெருமையை பேசுகிறார். வெற்றிக்காக உழைத்தவர்கள் பட்டியலை சொல்கிறார். அதில் தன் பெயர் வரும் என்று அவனும் காத்து கொண்டிருக்கிறான். அந்தோ, அப்படி ஒருவன் உலகத்தில் இருப்பதாகவோ அவன் தேர்தலில் உழைத்ததாகவோ அவர் சிந்திக்க கூடவில்லை.
அது மட்டுமா அவர் செய்தார்? வர்ணனைகளோடு ஒரு விஷயத்தை ஆரம்பித்தார். நான் என் மனைவிக்கு நகை வாங்கக்கூட கடைக்கு சென்றதில்லை. எனக்கென்று கூட நான் நகைக்கடை ஏறியதில்லை. இன்று மதியம் வேகாத வெயிலில் ஊரெங்கும் அலைந்து கடையெங்கும் தேடி வாங்கி வந்தேன் ஒரு கணையாழி. அந்த கணையாழியை இந்த வெற்றியை ஈட்டி தந்த என் தம்பி கருணாநிதிக்கு அணிவிக்கிறேன். கூட்டத்தில் பெருத்த கையொலி. கருணாநிதி வாழ்க என்ற முழக்கம். அவன் கூனி குறுகினான். பயன் கருதாத உழைப்பு அரசியலில் எப்படி அலட்சியமாக ஒதுக்கப்படும் என்பதை அப்போதுதான் அவன் கண்டான். பெரிய ஜாதிக்காரனையும் சிறிய ஜாதிக்காரனையும் ஒரே மாதிரியாக எப்படி ஜாதி வெறி ஆட்டி வைக்கிறது என்பதை அன்று அவன் நேருக்கு நேர் பார்த்தான். அண்ணாதுரை அவன் இதயத்திலிருந்து சரியத் தொடங்கினார். அவரை வரம்பு மீறி புகழ்ந்து கொண்டிருந்த அவன் உள்ளத்தில் அன்றுதான் அவரை பற்றிய கசப்பான எண்ணம் உதயமாயிற்று. ஒரு களங்கமற்ற பக்தனை அன்று அவர் இழக்கத் தொடங்கினார். அவன் இதயம் நெருப்பாகவே எரிந்தது. கூட்டம் முடிந்து அவர் கடற்கரை மரக்கலத்தின் மீது போய் அமர்ந்தார். அவன் நேரே அவரிடம் போனான். என்ன அண்ணா இப்படி சதி செய்து விட்டீர்கள் என்று நேருக்கு நேரே கேட்டான். அட, நீயும் ஒரு மோதிரம் வாங்கி கொடு, அடுத்த கூட்டத்தில் போட்டு விடுகிறேன் என்றார். அப்படித்தான் கருணாநிதியும் வாங்கி கொடுத்தாரா என்று அவன் கேட்டான். அட சும்மா இரு, அடுத்த தேர்தல் வரட்டும், பார்த்து கொள்ளலாம் என்றார். அவன் அவரிடம் சொல்லிக் கொள்ளாமலேயே நடக்கலானான். அவன் கண்களில் நீர் மல்கிற்று. பயன் கருதி அவன் உழைக்கவில்லை என்றாலும் உழைத்தவனுக்கு ஒரு நன்றி கூட இல்லையே என்று கலங்கினான். வனவாசம் என்ற நூலில் Kannadasan.